இணைந்து ஜெபிப்போம்.
ஆண்டவரே இயேசுவே.
ஆண்டவரே இயேசுவே, கார்மேகத்தில் வருபவரே, உம்மை துதிக்கின்றேன். பாறைகளை எல்லாம் நீர் தடாகமாக மாற்றுபவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏழாம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கை அளவு சிறிய மேகம் ஒன்று கடலிலிருந்து எழும்பி மேலே வருகிறது என இறைவாக்கினர் எலியா மழையை வேண்டி உமது நாமத்தால் ஜெபித்ததையும் அதனால் வானம் திறந்ததையும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே இயேசுவே. நானும் சோர்ந்து போகாமல் இடைவிடாத இறைவனிடம் மன்றாடவும் ஜெபத்தால் வாழ்வில் ஜெபம் கொண்டு என்பதை என் மனதில் வைத்து தினமும் இறைவனை புகழ்ந்து துதிக்க, அவரோடு உரையாட இறைவாஞ்சை தாரும். ஆண்டவரே இயேசுவே, சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து மன்றாடுங்கள் என்றவரே, மனம் ஆர்வமுடையதாகவும் உடல் வலுவற்றதாகவும் இருக்கும் நிலையை அறிபவரே, என் உடலுக்கும் உள்ளத்திற்கும் பலம் தாரும். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருட்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று திருவாக்கு தந்த தந்தையே, நான் உம்முடன் உரையாட, உம்முடன் நட்பு கொள்ள, உம்முடன் சேர்ந்து பயணிக்க, உம் நாட்டங்களை எனதாக்க, உமது அன்பர்களுடன் நட்பு கொள்ள இந்த நாளில் அருள் தர வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.